இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculations. இப்போ என்ன guessing நம்ம பார்க்க போகிறோன்னா, இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோட லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 254 528. சரிங்களா? ஸோ இப்போ ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 6636. சரிங்களா? 9/8/2024 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 884 654. ஸோ இந்த 54 இந்த 65ன்றதை ஒரு ரெண்டு ஒரு நாளாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்து இந்த முழு நம்பரே 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வின்னிங்கில் ஷேர் பண்ணியிருந்தேன். வின்னிங் வீடியோ போடல நான். சரிங்களா? வின்னிங் வீடியோ போடல, அது டைம் இல்லை. ஸோ அதனால் போடல. பட் இருந்தாலும் நம்ம சொல்கிறோம், இது வந்து 2 நாளாக ஃபாலோ பண்ணியிருந்தோம். 5 4 5 6 6 5ன்னு சொல்லி ஃபாலோ பண்ணியிருந்தோம். ஸோ ஃபுல் நம்பரே கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம். இன்றைக்கி 10ஆம் தேதி 9ஆம் தேதிங்களா, நேற்று அடித்த 9ஆம் தேதிங்களா, 7ஆம் தேதி இந்த நம்பர் ஃபுல் நம்பர் அப்படியே கொடுத்துருந்தோம். 8ஆம் தேதி 5 4 பேர் கொடுத்துருந்தோம். சரிங்களா? 5 4 இதெல்லாம் ப்ளே பண்ணுங்கள், இந்த மாதிரி தான் வருதுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஒரு நாள் டிலேவாக நமக்கு வந்திருக்கு. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு திருடி போயிடுச்சு நேற்றுமே கூட. சரிங்களா? நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நம்ம 658 கொடுத்துருந்தோம். சரிங்களா? 658ன்னு கொடுத்துருந்தோம். அது இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் 5 6 6 5 கொடுத்துருந்தோம். சரிங்களா? சரி, நேற்று ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் தான் வந்திருந்தது. ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஏன்னா நம்ம நம்பர் பூராமே வேறு நம்பர், இது 4 5 6ன்னு எனக்கு கிடச்சிதுங்க. ஆல்ரெடி நம்ம இதை கொடுத்துட்டோம். ஒரு வரிசையாக ரம்மி நம்பர் மாதிரி வரதுனால விட்டுட்டேன். அதை அப்படியே அவங்க திருப்பி அடிச்சிட்டாங்க. சரிங்களா? நம்ம நேற்று 5ஆம் நம்பர் வச்சு நிறையா மேட்ச் பண்ணியிருந்தோம். நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், 5ஆம் நம்பர் ஒரு நம்பர் வருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் வாய்ஸ் கேட்டிருந்தீங்கன்னா தெரியும், 5ஆம் நம்பர் கூட 5 2 சொல்லியிருந்தேன். அது 5 2 மிஷின் நம்பரில் வந்துருச்சு. அதனால் 5 7 5 6 5 9 அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஸோ 5 4ன்னு அடிச்சிருச்சு. சரிங்களா? 5 9ன்னு கொடுத்துருந்தோம், 5 4ன்னு அடிச்சிருச்சு. அதேமாதிரி 5 6 கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ 5ஆம் நம்பர் நேற்று கன்ஃபார்மாக ஒரு நம்பர் இருக்குன்னே சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நேற்று திருடி போயிடுச்சு. நம்ம 658 அந்த மாதிரி கொடுத்தோம், ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. பட் இருந்தாலும் போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வீடியோ போட முடியாமல் இருக்குங்க, கொஞ்சம் டைம் இல்லைங்க. ஸோ அதனால தான் நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் இதெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஏன்னா நான் 2 நாள் வீடியோ போடல. சப்போஸ் நம்ம எடுத்திருந்தோம்னா சிங்கிள் போர்டில் நேற்று பாருங்க, இது அதே நம்பர் திரும்ப வருது. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணி கொஞ்சம் ஒரு வின்னிங் எடுத்துருக்கலாம்.
சரிங்களா? வீடியோ போட முடியாதனால நம்ம வின்னிங்கை தவற விட்டுட்டோம். சரிங்களா? 10ஆம் தேதிக்குள்ளே, அதான் ஏற்கனவே 2 வின்னிங் 4D எடுத்துட்டோம், 3D எடுத்துட்டோம். 10ஆம் தேதிக்குள்ளே இன்னொரு 3D வர மாதிரி அமையிற மாதிரி இருக்குங்கன்னு சொல்லியிருந்தேன். நேற்று ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. சரிங்களா? 2 நாளாக ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிட்டுருக்கு. நம்ம 4D 3D வாங்கினதுக்கு அப்புறமேட்டு, சரிங்களா, 308 வாங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம நூலிலையில் தான் நம்ம வந்து வெற்றியை வந்து மிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ அதனால் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வரும். சரிங்களா? அதுக்காக திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணிடுங்க. அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க, ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம மிஸ்ஸின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போம், ரெண்டையும் மேட்ச் பண்ணணும். சரிங்களா? சில வாய்ஸ்லாம் நான் கொடுத்துருக்கேன். மிஸ்ஸின் நம்பரையும் நம்ம இதையும் எப்படி மேட்ச் பண்ணணும்னு. இதில் என்ன நம்பர் வருதோ இதில் ஒரு 2 பேர் அல்லது ஒரு 4 பேர் கூட எடுத்துக்காங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா 5 2 5 8 இல்லைன்னா 5 4 இந்த மாதிரி ஒரு 4 பேர் எடுத்து வச்சுக்கோங்க. மிஸ்ஸின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதில் ஏதாவது ஒரு பேரோ இல்லை அந்த ஒரு நம்பர் ரிப்பீட்டாக வர மாதிரி ஏதாவது நம்பர் கொடுத்தோம்னா, ஒருவேளை 5ஆம் நம்பரே ரிப்பீட்டாக இன்றைக்கி மிஸ்ஸின் நம்பரையும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இன்றைக்கி 5ஆம் நம்பரில் என்ன கொடுத்துருக்கோம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு 5 7 கொடுத்துருக்கோன்னா 4 5 கொடுத்துருக்கோன்னா இது ரெண்டையும் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி தான் கொஞ்சம் மேட்ச் பண்ணுங்கள். அது ஃப்ரீயாக இருக்கப்போ ட்ரிக் வீடியோவில் நான் உங்களுக்கு போட்டு சொல்கிறேன். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிங்கிள் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி சிங்கிள் போர்ட் பார்த்தலாம். ஏ போர்டில் 5. சரிங்களா? மேலே ஆல்ரெடி 2 5 வந்து தான் 6 வந்துச்சு. ஸோ மீண்டும் ஒரு 5ஆம் நம்பர் 5 7 1 சப்போர்ட்டுக்கு 3. அதேமாதிரி பி போர்டில் 4 0 5 8. சரிங்களா? சி போர்டில் 6 9 2. சரிங்களா? 4 7ன்னு இருக்குங்க. ஸோ இப்போதைக்கு நான் சும்மா உங்களுக்கு மார்க் பண்ணுறேன். சும்மான்னு சொல்லிங்க, நான் எது இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்ற ஒரு 2 நம்பர் வந்து நான் 2 நம்பர் 3 நம்பர் நம்ம உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுப்போம் எப்பவுமே சிங்கிள் போர்டில். சரிங்களா? ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் அதிகப்படியாக திரும்ப ஒரு 5ஆம் நம்பருக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 6 அடிச்சிருக்கு, இங்கேயும் ஒரு 5 தான் இருக்குது, 528 தான் இருக்குது. ஸோ 5ஆம் நம்பருக்கான ஒரு வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சரிங்களா? இந்த 3 நம்பர் தாங்க எப்பயுமே. அப்படி இல்லைன்னா கூட மேலே இருக்கிற 3 நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதையும் தெளிவாக நான் சொல்லிடுறேன். சப்போஸ் அப்படி நம்ம நான் குறித்து கொடுக்கல மறந்துட்டேன்னா கூட நீங்கள் இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த நம்பரை நீங்கள் மீண்டும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதேமாதிரி சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 6ஆம் நம்பர். சரிங்களா? 8 அப்படின்னா ஒரு 2 கொடுத்துருக்கோம். சரிங்களா? 8 2 ஒரு 9ஆம் நம்பர் ரிப்பீட்டாக தாங்க வருது. ஸோ மீண்டும் ஒரு 4ஆம் நம்பர் ஒரு 7ஆம் நம்பர் வருதுங்க. நான் இந்த 4 நம்பர் போகிறேன். மிஸ் நம்பரில் ஏதாவது நம்பர் மாறிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதை பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ ஏபிபிசி ஏசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 57ன்னு வருதுங்க. சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 52, 52 இருக்கும், இங்கே 54 இருக்கும், 56 இருக்குங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 57 ஒரு பேர் வருது. சரிங்களா? 57 வருது. அதேமாரி 6 4 4 6. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு பேர் வருதுங்க. சிம்பிளாக 0 64 கூட அப்படியே மாற்றி அடிச்சிடலாம் அவங்க. சரிங்களா? அப்படியே 5க்கு 0 வச்சு 64 கூட அடிச்சிடலாம். ஸோ பார்த்துக்கோங்க.
ஸோ 3 3. சரி, டபுள்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3 3 9 9, கொஞ்சம் 0 0 கொஞ்சம் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க நாளைக்கு. சரிங்களா? நாளைக்கு ஒரு நாள் இது ஃபாலோ நம்பர் தான், ரொம்ப நாளாக 0 0 ஃபாலோ பண்ணிட்டு வரோம். 700லேருந்தே ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அது மிஸ் நம்பரில் அடிச்சிருச்சு. ஸோ அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? 0 0 பார்த்துக்கோங்க. அதேமாதிரி 43 45. சரிங்களா? மீண்டும் பாருங்கள், அந்த ரெண்டு பேர் அப்படியே இறங்கியிருக்கு. 45 46. ஸோ அந்த பேர் இறங்கி. அதேமாதிரி 48 86ங்க. சரிங்களா? அதை விட்டுட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 71 கொடுத்துருக்கோம். சரிங்களா? 71 81. சரிங்களா? இந்த மாதிரி பேர் வருது. 71 81ன்னு வந்திருக்கு. ஸோ டபுள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கணக்கில் வந்தது இதுதாங்க. என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 8844. ஸோ உங்களுக்கு டபுள்ஸ் அப்படின்ற மாதிரி உங்கள் மைண்டுக்கு தோணுச்சுன்னா 8844 ப்ளே பண்ணுங்கள். இதில் நம்ம கொடுத்துருக்க டபுள்ஸ் எத்தனை கொடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா 3 3 9 9 0 0 தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இங்கே 8 8 4 கொடுத்துருக்கோம். மிஸ்ஸிங் நம்பர் வரப்போ இதில் ஏதாவது டபுள்ஸ் எடுத்து கொடுத்தோன்னா கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். இதில் இருக்கிறது எப்படி அங்கே மேட்ச் பண்ணுறது சொல்கிறோம். சரிங்களா? இப்போ ஆல்போர்ட் பார்த்தலாம். ஸோ ஆல்போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 0 கன்ஃபார்மாக இருக்கணும். 0 3 அப்படின்னு நம்ம போகிறோம். சரிங்களா? அது கூட ஒரு 4 நம்பர் சேர்ந்து வரலாங்க. சரிங்களா? ஸோ கன்ஃபார்மாக ஒரு 0 இருக்கிற மாதிரி தான் நான் நமக்கு guessing அமைஞ்சிருக்கு. சரிங்களா? 5ன்றதுனால அந்த 5 ரிப்பீட் வருது, இல்லை அதுக்கு பவர் 0 அந்த மாதிரி தான் வருதுங்க. சரிங்களா? இந்த 5 0 பேர் வழினா 8ஆம் நம்பர் இறங்கிரும். சரிங்களா? அதுவும் ஓப்பனாக சொல்லிடுறேன் நான். திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் பயனடைகிற மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பயனடையணும், அதுக்காக சொல்கிறோம். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை தெளிவாக எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா மிஸ்ஸிங் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போம், எம்சி guessing, அது இதையும் மேட்ச் பண்ணுறதுக்காக நம்ம சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இப்போ ஏபிசி 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிசி 3D number பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டு நம்பராக போகிறது பார்த்தீங்கன்னா 0 4 4 8. சரிங்களா? 448. இந்த பேரும் கூட 440 கூட நீங்கள் ப்ளே பண்ணலாம். சரிங்களா? அதையும் சொல்லிடுறேன். அதே மாதிரி 94 35. சரிங்களா? 435 3D மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ 4D வேணுன்றவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை அந்த நம்பரை வச்சு பிக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? ஸோ 69 97. சரிங்களா? 9 9 3 அடிச்சிட்டாங்க, 9 3 9 அடிச்சிட்டாங்க. ஸோ இது கூட 7 அல்லது 8 வரலாம். சரிங்களா? இந்த நம்பர் மட்டும் அப்படி இது கடைசியாக வரதுனால நான் சொல்கிறேன், அதுக்கு நேரம் எழுதியிருக்கேன். அதே மாதிரி 7 7 3 1 731. ஸோ இதுதான் வந்து மேலே இருக்கிற ஒரு 4Dயில் டாப்பாக வரக்கூடிய நம்பர்ஸ். சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 3Dயில் பார்த்துடலாம். இதுவும் 3D தான். மேலே 4 4 8 இது எல்லாமே 3D தாங்க. சரிங்களா? இதெல்லாம் 3D தான். சரிங்களா? ஒரு 4D அப்படின்ற மாதிரி வேணுன்றவங்க அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்காக டி நம்பர்ஸ் போட்டிருக்கோம். இம்பார்ட்டன்ட் தான். இந்த லைன் அப்படியே இப்படி இப்படி தான் பார்க்கணும் நீங்கள். சரிங்களா? இப்படி மேலேருந்து இப்படி வந்து இப்படி பாருங்கள், எப்பயுமே இம்பார்ட்டன்ஸு. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 3 3 8 0 64 சொன்னோம் இல்லைங்களா? 0 64 816. இந்த 8 1 சொன்னது 7 1 சொன்னதுடைய பேர். புரியுதுங்களா? இந்த 3Dலேருந்து தான் அங்கே நம்ம ஏபிபிசிஎஸ்சி அமைச்சிருக்கோம். சரிங்களா? செட் பண்ணி வச்சுருக்கோம். அதேமாதிரி 8 8 7 777 777 ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்குங்க. சரிங்களா? அதனால் ஒரு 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 ட்ரை பண்ணுங்கள். 77 போட்டு ட்ரை பண்ணுங்கள். மிஸ் நம்பர் வந்தப்போ நம்ம பார்க்கலாம் எப்படி அமையுதுன்ட்டு.
அதே மாதிரி 003 004, சரிங்களா? 003 004 அப்படின்ற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. ஸோ அதையும் சொல்லியிருந்தேன் நான், அதுக்காக தான் 00 சொல்லியிருந்தது, சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 757 இல்லைன்னா 87 அந்த மாதிரி, சரிங்களா? 757 இல்லை 87, இந்த 87 அப்படி அதை வச்சுக்கலாம். 848, 8 8னா இந்த மாதிரி 848. அதேமாதிரி 227ங்க, சரிங்களா? 227 மிஷின் நம்பர் வந்தப்பறம் பார்க்கலாம். ஏன்னா ஒரு 7ஆம் நம்பரும் டபுள்ஸ் அந்த மாதிரி ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. 7ஆம் நம்பரும் இருக்குது, 8ஆம் நம்பரும் இருக்குது, அதனால் சொல்கிறோம். 338ன்ற மாதிரி 336. அதே மாதிரி இந்த மேலே சொன்னேன் இல்லைங்களா, மேலே இந்த நம்பர் சொன்ன பாருங்கள், 440 ப்ளே பண்ண சொன்னால் அதுக்காக அதை எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 571, இந்த 71, 571, 517, 571. ஸோ இந்த மாதிரியான நம்பர் தான், ரிப்பீட்டட் நம்பர் தான் அப்படியே மாற்றி மாற்றி இறக்குறாங்க, ஒரு நம்பர் மட்டும் மாற்றி. அதுக்காக இந்த 7 1 பேர் போயிருக்கு. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதே மேட்ச் பண்ணால் யூஸ் பண்ணிக்கோங்க. 793, 783 அந்த மாதிரி வரலாங்க. அதே மாதிரி 908, இந்த 08 2 3 நாளாக வந்துட்டுருக்கு, சரிங்களா? 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்தேன், ஒரு நாளைக்கு முன்னாடி கொடுத்தேன், ஒரு 2 நாளைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கொடுத்தது தானே அடிக்குது. ஸோ அதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஷார்ட்கட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 5 2 8ங்களா. ஸோ இதில் அப்படியே வந்து 5 4 6, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5ஆம் நம்பர் காமன் ஃபேக்டராகவே நமக்கு இருக்குது. ஸோ காமனாக இருக்குது, சரிங்களா? பொதுவாக இருக்குதுன்னு அர்த்தம், சரிங்களா? பொதுவாக இருக்குன்னா ஸோ மீண்டும் அந்த 5ஆம் நம்பரே வரலாம். இல்லைன்னா அந்த 5 அந்த வரிசை அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5 6 7 அந்த மாதிரி பேட்டர்னில் 9ஆம் நம்பர் அடிச்சிருச்சு, 7 அடிச்சிருச்சு. ஸோ வேணால் ஒரு 8ஆம் நம்பருக்கு நீங்கள் போகலாங்க, 8 போகலாம், இல்லை 0 போகலாம், சரிங்களா? அதேமாதிரி இந்த 8 இதனுடைய கட் நம்பர் மாதிரி தான் 6ன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 4ஆம் நம்பர் போகலாம். ஆல்ரெடி 4ஆம் நம்பர் வந்துருச்சு. ஸோ அதனால் ஃபஸ்ட் ஆப்ஷனை வந்து நம்பர் 2ஆம் நம்பர் போகலாங்க, சரிங்களா? ஸோ 2ஆம் நம்பர் போகலாம். அடுத்தது மீண்டும் ஒரு 4 ரிப்பீட்டே இறங்கலாம். இல்லை சம்மந்தமே இல்லாமல் அந்த இந்த பேர் கூட வரக்கூடிய இந்த ரெண்டோட பவர் எடுத்து இப்படி ப்ளே பண்ணலாங்க, சரிங்களா? மேலே பார்த்தீங்கன்னா 2 இருக்குது, 4 இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு 6ஆம் நம்பரோ 7ஆம் நம்பரோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஷார்ட்கட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக ஒரு விஷயம் தெரியும். 5 ரிப்பீட் வரலாம், இல்லைனா 0 வரலாம், இல்லைனா 8, சரிங்களா? ஸோ மீதி பார்த்தீங்கன்னா 7 7ன்ற பேர் இருக்குது, சரிங்களா? திரும்ப பாருங்கள், அந்த 5 4 6 பேர் அப்படியே வருது. ஒரு நம்பர் ஆல்ட்ரு பண்ணியோ இல்லை திருப்பியோ சப்போர்ட் பண்ணி அடிக்கலாம். ஸோ பார்க்கலாம் மிஷின் நம்பரில் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முயற்சி பண்ணிக்கலாங்க, சரிங்களா? ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறோம், சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம் அதுதான். ஸோ இதுக்கு அடுத்த நாள் 993 தான் அடிச்சிருந்தது, சரிங்களா? 993. ஸோ அதனால் நம்ம பெருசாக பார்க்க தேவையில்ல. அப்போ வந்து திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 7 ஒரு அந்த மாதிரி 7 7 தான் டபுள்ஸ் அதுலேயும் வரும் நமக்கு, சரிங்களா? ஸோ அப்படின்றப்ப ஒரு ஷார்ட்கட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 7 போகலாங்க, சரிங்களா? இல்லைன்னா இதுக்கு 3 3 அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்கள், நம்ம 3 3 கொடுத்துருக்கோம். நம்ம 7 7 இங்கே கொடுக்கல, 3Dயில் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ அப்போ வந்து ஒரு அந்த 3 3 அந்த பவர்னு அப்படி தானே வரும், சரிங்களா? ஸோ இந்த 4ஆம் நம்பர் அப்படின்னாலும் அப்படி தான் வரும் உங்களுக்கு. அதுக்காக இந்த டபுள்ஸ் கொடுத்துருக்கு, பயன்படுத்திக்காங்க. 3ஆம் நம்பரோட பவர் தான் இது.
7ஓட கட் நம்பர் தான் 4, சரிங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஏன் ஃபுல்லாக பார்க்க சொல்கிறேன்னா, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் இந்த வீடியோ புரியும். இந்த வீடியோ புரிஞ்சால் தான் மிஸ்ஸின் நம்பர் வரப்போ நம்ம எடுத்து கொடுக்குற guessing நீங்கள் மேட்ச் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 10ஆம் தேதி. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வின்னிங் அமையும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.